Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப மதிமுகக்குள்ள ஒரு பரபரப்பான செய்தி இன்னைக்கு வெளியா இருக்கு. ஆஹ் மதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் திரு மல்லை சத்யா அவர்கள் வந்து ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி உண்ணாவிரதம் இருக்க போறோம், நான் மக்கள்கிட்டயே என்னுடைய தீர்ப்பு விட்டுறேன், என் மேல இந்த மாதிரி ஒரு துரோகி பட்டத்தை இவங்க வந்து கட்டிட்டாங்க, சோ அதுக்காக நான் வந்து ஆஹ் உண்ணாவிரதம் இருக்கிறதா ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி போலீஸ் தரப்புக்கு கடிதம் கொடுத்திருக்காங்க. அவங்களும் அதுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க. ஆஹ் இதோட சூட்டோட சூட மதிமுகவுடைய தலைவர் வைகோ அவர்களுக்கே வந்து அவர் அழைப்பு விடுத்திருக்காரு. ஆஹ் இந்த மாதிரி உண்ணாவிரதத்துக்கு வரணும், பேசணும், வாழ்த்தி பேசணும். இதை எப்படி பாக்குறது?
உட்கட்சி ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதை முன்வைத்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதி உண்ணாவிரதத்தை அறிவித்திருக்கிறார் அண்ணன் மல்லை சத்யா. இது ஒரு ஜனநாயக நடவடிக்கை. காரணம், பட்டினி போராட்டம் தான் புரட்சியினுடைய முதல் வடிவம் என்று சொல்வார்கள். பிரெஞ்சு புரட்சிக்கும் பட்டினி போராட்டம் தான் முதல் வடிவம், ஈழ புரட்சிக்கும் பட்டினி போராட்டம் தான் முதல் வடிவம். நீங்கள் எப்போது பட்டினி கடந்து ஒரு போராட்டத்தை நடத்துகிறீர்களோ அடுத்த புரட்சிக்கு அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறீர்கள் என்று பொருள். எனவேதான் இந்த பட்டினி போராட்டத்தை அவர் அறிவித்திருக்கிறார் என்று நான் புரிந்து கொள்கிறேன். கட்சிக்குள்ளேயே ஒரு ஜனநாயக படுகொலை நிகழ்த்தப்படுகிறது. நான்கு சுவற்றுக்குள்ளாக பேசி தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனையை பொதுவெளிக்கு எடுத்து வந்து பேசுவது என்பது இருக்குல்ல, அது வந்து ஒரு ஜனநாயக படுகொலை தான். துவக்கத்திலிருந்து இப்போது வரை இந்த பிரச்சனை முடித்து வைக்கப்பட்ட பிரச்சனை, அதை மீண்டும் கிளறி அதன் மூலமாக அண்ணன் மல்லை சத்யா அவர்களை வெளியேற்றுவதற்கு அவர் மீது ஒரு கொலை பழியை சுமத்துகிறார். தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் எப்படி மாத்தையாவை வைத்திருந்தாரோ அதுபோல நான் வைத்திருந்தேன், மாத்தையா எப்படி துரோகியானாரோ அது போல துரோகியானார்னு சொல்லி இவர் பேசியதற்கு பிறகு அப்போதும் கனத்த மௌனத்தோடு தான் இருந்தார். ஆனால் வைகோவினுடைய மகன் துரை ஒரு ஊடகத்தில் இவரை ஏதோ சமூக விரோதி போல சித்தரித்து பேசினார். அவர் சில செய்திகளை சொல்ல முடியாமல் தடுமாறினார். அந்த செய்தியை அவருடைய ஏற்பாட்டின் பேரில் கட்சியினுடைய தலைமை அலுவலகமான தாயகத்தில் உட்கார்ந்து கொண்டு ஒருவர் பேசினார். அதுவும் இவர் சொல்லி பேசிய செய்திதான். அவர் பேசுகிற போது அண்ணன் மல்லை சத்யா அவர்களை ஒரு கேங்ஸ்டர் என்றெல்லாம் விமர்சனத்தை முன்வைத்தார். விமர்சனம் என்பதை தாண்டி ஒரு அவதூறை அந்த இடத்திலே அவர் கொண்டு வந்து வைத்ததற்கு பிறகு இவர் பேச வேண்டிய கட்டாயம் என்று எழுந்தது. அவர் பேசினார். பேசியதற்கு பின்னால் இப்போது வைகோ யார், வைகோவினுடைய மகனுக்காக எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தி இருக்கிறார் என்பதை இந்த நாடு அறிந்திருக்கிறது. எனவே இந்த இரண்டாம் தேதி உண்ணாவிரதத்தை அவர் அறிவித்திருக்கிறார். இது வந்து மக்கள் மன்றத்தில் வந்து நிற்கிற ஒரு அணுகுமுறை. வைகோ தீர்ப்பு எழுதிவிட்டார், விசாரணை நடத்தாமலேயே ஒரு தீர்ப்பு.
தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டது. அப்படி என்று சொன்னால் இதை யாரிடத்திலே போய் வைப்பது? தீர்ப்பு எழுதப்பட்டதற்கு பின்னால் மேல்முறையீடு நீதிமன்றத்தில் இருக்கும். இவர் மக்கள் மன்றத்தில் வந்து நிற்கிறார். எனவே அந்த இரண்டாம் தேதி உண்ணாவிரதத்தை வடிவமைத்திருக்கிறார். மதிமுகவினுடைய பொதுச் செயலாளரையே அழைத்திருக்கிறார் என்கிற செய்தி இன்றைக்கு இன்றைக்கு செயல் வீரர்கள் கூட்டம் இந்த உண்ணாவிரதம் குறித்தும் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்தும் செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட பகுதிகளை உள்ளடக்கிய ஒன்றிய நகர செயலாளர்கள் ஏறக்குறைய இருநூறுக்கும் அதிகமானோர் இன்றைக்கு பங்கேற்றார்கள் என்று ஊடகங்களில் நான் பார்த்தேன். அவர்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்து இரண்டாம் தேதி உண்ணாவிரதத்தை வடிவமைக்கிற வேலையை இன்றைக்கு துவங்கி இருக்கிறார். அந்த கூட்டத்தில் பேசுகிற போதுதான் ஜனநாயக படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, உட்கட்சி ஜனநாயகத்தை பாதுகாப்போம் வாருங்கள் என்று வைகோவை அவர் அழைத்திருக்கிறார். இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய செய்தி என்னன்னா, தன்னுடைய மகனுக்காகத்தான் வைகோ இத்தகைய செயல்களில் ஈடுபட்டார். ஜனநாயக படுகொலையை, உட்கட்சி ஜனநாயக படுகொலையை குறிப்பாக நிகழ்த்தியதற்கு காரணம் மகன்தான். மகனா கட்சியா என்று வருகிற போது மகன் பக்கம் நின்று விட்டார். The blood is thicker than water என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அதுபோல தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்பதை இணங்க இன்றைக்கு வைகோ அத்தகைய நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதை இந்த நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். இந்த நாட்டு மக்கள் அது குறித்து பேசுகிறார்கள். எனவே உங்களுடைய பழைய முகம் என்பது மீட்டெடுக்கப்பட வேண்டும். நீங்கள் உங்கள் மகனுக்காக இந்த கட்சியை கபலீகரம் செய்தது போதும், வாருங்கள் எங்களோடு கரம் கோருங்கள் என்கிற ஒரு அழைப்பு. இதை நான் எப்படி புரிந்து கொள்கிறேன் என்று சொன்னால், கடுமையான விமர்சனத்தை பெரியார் அண்ணாவின் மீது வைத்தார். அண்ணாவை கண்ணீர் துளி பசங்கன்னு சொன்னார். ஆனாலும் அந்த தலைவர் பொறுப்பை பெரியாருக்காகவே வைத்திருக்கிறேன் என்று சொல்லி பின்னர் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியதற்கு பிறகு இந்த அரசு பெரியாருக்கு காணிக்கை என்று சொன்னார். பெரியார் திருச்சியிலே இருந்தார். அண்ணா பதவி ஏற்பதற்கு முன்பாக பெரியாரை போய் சந்தித்துத்தான் வாழ்த்துக்களை பெற்றார். எனவே பெரியாருக்கும் அண்ணாவுக்குமான முரண்பாடுதான் இங்கே எழுந்திருக்கிறது என்று சொல்ல முடியாது. ஆனாலும் பெரியார் அண்ணா என்கிற நிலையிலிருந்து அவர் இப்போது இந்த விஷயத்தில் வைகோவையும் வாருங்கள் என்று அழைத்திருக்கிறார். வைகோவுக்கே ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மைதான். வைகோ இந்த இன்றைக்கு இந்த கட்சிக்குள் நடக்கிற எல்லா விவகாரங்களையும் மனமுவந்து செய்கிறாரா என்று கேட்டால், என்னை பொறுத்தவரையில் மனமுவந்து செய்கிறார். காரணம் என்ன என்று கேட்டால், நூத்தி நான்கு பேர் வாக்களித்ததாக சொல்கிறார்களே, அந்த நூத்தி நான்கு பேருக்கும் வைகோவே அழைத்து துரைக்கு ஆதரவாக வாக்களியுங்கள் என்று பேசியவர்தான். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பெறுகிற போது வைகோவே அழைத்து என்னுடைய மகன்தான் நிற்க வேண்டும், துரைதான் வேட்பாளர் என்று நீங்கள் பேசுங்கள் நிர்வாக குழு கூட்டத்தில் என்று ஒவ்வொருவரையும் அழைத்து பேசியவர் தான். இதெல்லாம் நான் நன்றாக அறிந்திருக்கிறேன். ஆனால் ஆனால் மல்லை சத்யாவுக்கு வேறு ஒரு பார்வை இருக்கிறது. அவர் என்ன நினைக்கிறார், கட்சியா மகனா என்று வருகிற போது மகன் பக்கம் நின்றார். ஆனால் மகனா அல்லது கட்சிக்காக உழைத்த சத்யாவா என்று வருகிற போது என்னை விட்டுக் கொடுக்காமல் தடுமாறினார். கடைசி வரை இழுத்து பிடிப்பதற்கு முயற்சித்தார். ஒரு கட்டத்துக்கு மேல் அவரால் இழுத்து பிடிக்க முடியவில்லை என்று அவர் கருதுகிறார். அதில் சில உண்மையும் இருக்கிறது தான். ஏன்னா முதல்ல ஒரு சமரசத்தை செய்து வைக்கிறார். சத்யா வேணும், அவர் சேனாதிபதியாக இருந்தவர் என்பதால் அதை செய்து வைக்கிறார். பிறகு அது ஒரு வார காலத்திலேயே நீர்த்து போகிறது. அது அடுத்த நிர்வாக குழுவிலேயே வெளிப்படுகிறது என்று சொன்னால் சம்பந்தமே இல்லாமல் அடுத்த நிர்வாக குழுவில் இதை பேச வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து எழுகிறது? அவைத்தலைவர் எதற்காக திடீரென பேசுகிறார்? முடிந்து போன ஒரு சம்பவத்தை பேச வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது? திமுகவுக்கு கைப்பாவையாக இயங்குகிறார் சத்யா என்று எதற்காக பேசிட வேண்டும்? திமுக சின்னத்தில் போட்டியிட்டதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நீங்கள் ஏன் நன்றி சொன்னீர்கள் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து கேட்க வேண்டிய அவசியம் என்ன? அப்ப இதற்கு பின்னால் ஏதோ ஒரு சதிவலை பின்னப்பட்டிருக்கிறது. அந்த சதிவலைக்குள் வைகோவும் ஆட்பட்டு போனார், எனவேதான் இந்த முடிவை எடுத்தார் என்று அவர் நம்புகிறார். ஆனால் சத்யாவினுடைய நம்பிக்கை அது. நான் அதை குறைத்து மதிப்பிட விரும்பவில்லை. எனவே அந்த நிலையிலிருந்து வாருங்கள் என்று அவரையும் சேர்த்து அழைத்திருக்கிறார். என்ன செய்ய போகிறார் வைகோ என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
அதே சமயத்துல திரு மல்லை சத்யா அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படின்ற கேள்வி துரை வைகோ அவர்களிடம் வைக்கப்படுது. அவரும் வந்து தலைவர் வைகோ அவர்கள் அந்த முடிவை எடுப்பாரு அப்படின்றாங்க. இது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, எந்த மாதிரி நடவடிக்கை எடு எடுக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க?
இல்ல, கட்சியில் இப்போது வைக்கிற குற்றச்சாட்டே இரண்டு குற்றச்சாட்டுகள் தான். ஒன்று நான், இன்னொன்று அந் அவைத்தலைவர் திருப்பூர் துரைசாமி. எங்கள் இருவரோடு தொடர்பில் இருந்தார் என்பதுதான் அவர் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு. இப்ப எங்க ரெண்டு பேர் மீது நடவடிக்கை எடுத்து கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்களா? அண்ணன் திருப்பூர் துரைசாமி வெளியேறிட்டாரு. என் மீது முதல்ல பொறுப்பன் என எடுத்தாங்க. அதன் பிறகு என்னை அடிப்படை உறுப்பினர் தற்காலிக நீக்கம் செய்தாங்க. நான் தொடர்ந்து ஊடகங்கள்ல இது குறித்து உண்மையை பேச வேண்டிய கட்டாயம் எழுந்தது. இந்த கட்சிக்குள் என்ன நடக்கிறது என்பதை நான் பேச வேண்டிய நிலையிலிருந்து நான் பேசினேன். அதற்காக என் மீது கோபம், என்னை வந்து அவர்கள் ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் கட்சிக்குள்ளேயே நடத்த துவங்கி விட்டார்கள். எப்படி நடத்த துவங்கிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, என்னோடு யாருமே தொடர்பு வச்சுக்க கூடாதுன்னு எல்லாரையும் கட் பண்ணாங்க. அதே நேரத்துல நாங்க ரெண்டு பேருமே வெளிப்படையாகவே இதை சொல்றோம், எங்களுக்கு கட்சி கடந்த உறவு இருக்கு, கட்சி கடந்து நாங்க ரெண்டு பேரும் தொடர்புலதான் இருக்கோம் அப்படிங்கிறத அவரும் பட்டவர்த்தனமா சொல்லதான் செஞ்சார், நானும் பட்டவர்த்தனமா சொல்லதான் செஞ்சேன். நான் ஒரு விளக்க அறிக்கையை கொடுத்தேன், அவருக்கும் எனக்குமான உறவு எத்தகையது, நாங்கள் என்னென்ன பணிகளை முன்னெடுக்கிறோம், கட்சிக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லைன்றதெல்லாம் தெளிவுபடுத்தியாச்சு. மீண்டும் ஒரு குற்றச்சாட்டை நான் என்ன கேட்கிறேன், கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் வெளியேற்றப்பட்டவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொன்னால் அண்ணன் பாலவாக்கம் சோமுவோடு நீங்கள் இப்போது வரை தொடர்பில் இருக்கிறீர்கள். பாலவாக்கம் சோமு கட்சியிலிருந்து வெளியேறி இன்னொரு கட்சிக்கு போனவர், அவரோடு தொடர்பில் இருப்பதனுடைய சூழ்ச்சமம் என்ன? ஏன் பாலவாக்கம் சோமுவோடு நீங்கள் தொடர்பிலே இருக்கிறீர்கள்? அதை பற்றி பேசுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? அதை பற்றி பேசினால் எப்படி இருக்கும்?
வைகோவினுடைய முகம் எப்படி மாறும்? இதெல்லாம் யோசிக்கணும்ல. அதே போல கே எஸ் ராதாகிருஷ்ணன் மீது இன்றைக்கு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. ஒரு வழக்குல பிறல் சாட்சியாக அவரை நீதிமன்றத்தினுடைய கூண்டேற்ற வேண்டும் என்பதற்காக அவரிடம் போய் சமரசம் செஞ்சுக்கிட்டீங்க, அவரை அழைச்சு பேசுனீங்க, அவரை வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து வச்சீங்க. அதன் பிறகு அவர் உங்களுடைய வேண்டுகோளை ஏற்று எந்த வழக்கில் சாட்சியாக அவர் சேர்க்கப்பட்டாரோ அந்த வழக்கில் அவர் பிறல் சாட்சியாய் உங்களுக்கு ஆதரவாக நீதிமன்றத்துல சாட்சி சொன்னார், கூண்டேறி. அப்ப உங்களுக்கு தேவை என்று சொன்னால் நீங்கள் இவர்களோடெல்லாம் தொடர்பு கொள்ளலாமா? இன்றைக்கு இந்த நாஞ்சில் சம்பத் குறித்து இவ்வளவு வசைப்பாடுகிற நீங்கள் கோவில்பட்டியிலே ஒரு திருமண விழாவில் நாஞ்சில் சம்பத்தை அழைத்து போய் அரை மணி நேரம் தனியாக பேசினீர்களே, ஏன் பேசினீர்கள்? அப்போ உங்களுக்கு தெரியாதா நாஞ்சில் சம்பத் யாருன்னு? அவருடைய இல்லத்து திருமணத்துக்கு எல்லோரும் உங்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் போனார்களே, அப்ப ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்கல? உங்க கட்சியில இருக்கிற உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளர், அவர் பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல, அவர் வீட்டு திருமணத்துக்கு சம்பத்தை அழைச்சிட்டு போனாரு, சம்பத்தண்ணன் போனார் அந்த நிகழ்ச்சிக்கு. அந்த நிகழ்ச்சிக்கு நீங்களும் போனீங்க. அப்ப அதனுடைய நோக்கம் என்ன? அப்ப உங்களுக்கு வேணும்னா உறவு வைத்துக் கொள்ளலாம், உங்களுக்கு வேண்டாம்னா அது உறவு வைக்க கூடாது அப்படின்னா அதனுடைய அளவுகோல் என்ன? நீங்க துரோகி பட்டம் கட்டுறதுக்கான அளவுகோல். அப்ப நீங்கெல்லாம் துரோகி இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், ரொம்ப சிம்பிள்.
ஒருவேளை ரூல்ஸ்லாம் வந்து தலைவர்களுக்கு இல்ல, அந்த கட்சியில இருக்க தொண்டர்கள் மட்டும்தான் அந்த ரூல்ஸ்ன்னு ஃபாலோ பண்ணப்படுதோ?
தொண்டர்கள்லயே வேறுபாடு இருக்குங்கிறது தான். நீங்க தலைவர்களுக்கு இருக்கிற சட்டம் தொண்டர்களுக்கு பொருந்தாது. நம்ம அதெல்லாம் உணர்ந்துதான் இருக்கோம்.
ம்.
தலைவர்கள் எப்படி வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்யலாம்.
ம்.
தொண்டர்கள் செஞ்சா அது நல்லா இருக்காது. அது ஒரு ஊரு பக்கம் வந்து சொல்லுவாங்க, மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடமான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி தான் கதை அது. நான் அதுக்குள்ளெல்லாம் போக விரும்பல. தொண்டர்லயே ரெண்டு டைப் ஆஃப் கேட்டகரி வச்சிருக்கீங்க. உங்களுக்கு வேண்டியவர்கள் செய்தால் அது சரி.
பாரபட்சம்.
இப்ப ஜெய்சங்கர் ஏன் கூப்பிட்டாரு சம்பத்தண்ணனை? கேட்பீங்களா நீங்க? ஏன் கூப்பிட்டாருன்னு கேட்க முடியுமா உங்களால? ஏன் கோயில்பட்டியில ரமேஷ் கூப்பிட்டாரு கல்யாணத்துக்கு? நீங்க கேட்க முடியுமா? அதெல்லாம் கேட்க விரும்பலையே நீங்க. அப்ப அதெல்லாம் உங்களுடைய ஆதரவாளர்கள் என்பதால் உங்களுக்கு சரியாகப்பட்டது. உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கிறார்கள் என்று நீங்களே ஒரு ஐடென்டிபிகேஷனை வலிந்து கொடுக்குறீங்க ஒருத்தருக்கு. இது வந்து நம்முடைய எதிர்ப்பு அணின்னு நீங்களே ஒரு முத்திரையை குத்துறீங்க. நீங்க அதுல வந்து என்ன பண்றீங்கன்னா, அந்த தவறுக்கு இதுதான் காரணம்னு நிறுத்தி அந்த தவறை சுட்டி காட்டி அந்த தவறை காரணம் காட்டி கட்சியிலிருந்து ஓரம் கட்டுறீங்க. முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் இந்த கட்சியில் உழைத்தவர்கள் துரோகிகள் என்று பட்டு பட்டியல் போட்டீர்கள் என்று சொன்னால் எத்தனை துரோகிகளை நீங்கள் வரிசையாக பட்டியல், உங்க கட்சியிலிருந்து வெளியே போன எல்லாருமே துரோகி தான். எல்ஜியிலிருந்து, செஞ்சியிலிருந்து, பொன்முத்திலிருந்து, அண்ணன் கண்ணப்பன்ல இருந்து, கம்ப ராமகிருஷ்ணன்ல இருந்து, மாசிலாமணியிலிருந்து எல்லாரும் துரோகி தான். அப்படின்னா நான் என்ன கேட்கிறேன், துரோகிகளை பட்டை தீட்டுகிற பாசறையா மறுமலர்ச்சி திமுக? நீங்க தொண்டர்களை பட்டை தீட்டுகிறீர்களா, அல்லது துரோகிகளை பட்டை திட்டுகிறீர்களா? அப்ப பாசறையில் தானே தவறு இருக்குன்னு பொருள். அப்படித்தானே எடுத்துக்க வேண்டியிருக்கு. அவங்க எல்லாம் துரோகிகள் இல்லைன்றது என்னுடைய கணக்கு. ஆனா நீங்க துரோகிகள்னு சொன்னா உங்க உலைகளத்தில் வார்ப்பிக்கப்படுகிற எல்லோரும் துரோகிகளாகவே இருக்கிறார்களே, ஏன்? அப்ப நீங்க யாரை உலைகளத்தில் வார்ப்பிக்கிறீர்கள்? அதுதானே அங்க இருக்கிற கேள்வி. எனவே இந்த அளவுகோல், இந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணுன்றதெல்லாம் ஒழுங்கு நடவடிக்கைனா எடுத்துட வேண்டியதானே? என்ன கண்ணாமூச்சி நடக்குறீங்கன்னா பெரிய ஜனநாயகவாதியா? ஏன் எடுக்காம வச்சிருக்கீங்க? எடுத்துட வேண்டியதானே? ஒரு நொடி பொழுதுல எடுக்க முடியுமே நடவடிக்கை, எடுத்து அறிவிச்சிட வேண்டியதானே? ஏன் அறிவிக்காம வச்சிருக்கீங்க? அப்ப கண்ணாமூச்சி நாடகம் நடத்துறீங்க நீங்க. என்ன செய்யறாருன்னு நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த இதுல அவராகவே போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அவர் போவதற்கு தயாராக இல்லை. அவர் போவதற்கு தயாரா இல்லை. அவருடைய நிலைப்பாடு ரொம்ப தெளிவா இருக்கு. நான் டில் டுடே கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தான், அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்துல நான் கேட்கிறேன். என் மீது வழக்கு, அண்ணன் சம்பத் மேல வழக்கு, அதே போன்று திருப்பூர் துரைசாமி அண்ணன் மேல வழக்கு, நாங்கெல்லாம் கட்சியிலிருந்து வெளியேறிட்டோம். கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் மேல கட்சியினுடைய லீகல் விங் சட்ட பிரிவு போய் டிஜிபி அலுவலகத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, என்ன நியாயம் இது? எந்த கட்சியிலேயாவது இப்படி ஒரு ஜனநாயக படுகொலை நடக்குமா? ஏங்க, அதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் மேல போய் அதிமுகவினுடைய சட்டப்பிரிவு வழக்கு தொடுக்குமாங்க டிஜிபி அலுவலகத்துல?
கண்டிப்பா.
நீங்க போய் தொடுக்குறீங்க. கட்சியினுடைய லெட்டர் ஹெட், கட்சியினுடைய லெட்டர் ஹெட், தலைமை கழகத்தினுடைய லெட்டர் ஹெட்ல கம்ப்ளைண்ட் கொண்டு போய் கொடுத்து நாங்க இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறோம்னு பத்திரிகையாளர்களிடத்துல சட்டத்துறையினுடைய செயலாளர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு மோசமான சூழல். இப்ப ரெண்டாம் தேதி ஏன் உட்கட்சி ஜனநாயகத்தை பாதுகாக்கணுங்கிற நோக்கம் புரியுதா உங்களுக்கு? அப்போ நீங்க நடவடிக்கையும் எடுக்க மாட்டீங்க. ஆனா கட்சிக்குள்ளார அவர் துணை பொதுச் செயலாளரா இருக்கிறாரு, அவர் துரோகின்னு பட்டம் கட்டுவீங்க. அப்ப போய் அவர் மேல வழக்கு தொடுப்பீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன? கொலை பலி சுமத்துவது, துரோகி என்பது, மாத்தையாவோடு ஒப்பிடுவது, ஒரு கட்சிக்கு உண்மையாக உழைத்த ஒரு தொண்டனை இதை விட கேவலமாக வக்கிர புத்தி கொண்டு நீங்கள் செய்துவிட முடியுமா? இதை விட ஒரு மோசமான நடவடிக்கை இருக்குமா? அவ்வளவு மோசமான நடவடிக்கைகளுக்கு தயாராகி இருக்கிறார்கள்.
ரெண்டாவது, இப்போ மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தபோது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் கூட வந்து அவ்வளவு சந்தோஷமா போய் முன்னின்று வரவேற்கிறதுக்கு முன்னாடியே திரு துரை வைகோ அவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா போய் வரவேற்கிறார். சோ இது எப்படி எடுத்துக்கிறது? பாஜக கூட துரை வைகோ அவர்கள் நெருக்கம் பாராட்டுகிறார், அதனால்தான் இத்தனை சந்தோஷமா போய் அவர் வரவேற்கிறாரு எடப்பாடி அவர்களுக்கும் முன்னாடி அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், அவ்வளவுதான். அகம் என்ன நினைக்குதோ அதை முகம் வெளிப்படுத்தும் இல்லையா? அப்படிதான் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவருக்கு மோடியின் மீது மிகுந்த பாசமும் அன்பும் மரியாதையும் பற்றும் எப்போதும் உண்டு. ஏன்னா அவர் வந்து உங்களுடைய ரோல் மாடல் யாருன்னு கேட்டப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் தான் என்னுடைய ரோல் மாடல்னு சொன்னவர். அவர் வடநாட்டு அரசியலை வியந்தோதி பாராட்டி பேசுறவர். தமிழ்நாட்டுல இருக்கிற டி எம் நாயர், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், அதே போல முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், ஏன் அவங்க அப்பா நாடாளுமன்றத்தினுடைய நாயகன் என்று ஆராதிக்கப்பட்டவர்லாம் அவர்களுக்கு முன்மாதிரி இல்லை. நாங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து திராவிட இயக்கத்தினுடைய போர்வால் தலைவர் வைகோ தான் முன்மாதிரின்னு நாங்க சொல்லிக்கிட்டு திரியிறோம். ஆனா அவர் பெத்த புள்ள என்ன சொல்லுதுன்னா, எனக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தான் முன்மாதிரி, அவர் தான் எனக்கு ரோல் மாடல்னு சொன்னாரு. அப்ப அவருடைய சிந்தனையில் எவ்வளவு அழுக்கு இருக்கு பாருங்க. ஒரு புரிதல், ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு, இவை எதுவுமே இல்லாத தற்குறி தான் துரை. அந்த தற்குறி அப்ப மகிழ்ச்சியோடு தானே போய் பிரதமரை வரவேற்கும். அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த அடிப்படையில் போய் வரவேற்றதுல ஒன்றும் தவறு இல்லை, நீங்க போய் வரவேற்கலாம். ஆனா இங்க கேள்வி என்னவா எழுப்பப்படுதுன்னா, உங்களுடைய மகிழ்ச்சி அது குறித்த சந்தேகம். இப்ப எல்லார் மேலையும் சந்தேகம் வரலையே, ஏன் இவர் மேல மட்டும் சந்தேகம் வருது கேக்குறாங்க அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய ரசிகர்கள் கேக்குறாங்க. திருமா போய் கங்கை கொண்ட சோழபுரத்துல உட்கார்ந்தாரு, அப்போ உங்களுக்கு சந்தேகம் வரல. தங்கம் தென்னரசு வரவேற்றாரு, அப்போ உங்களுக்கு சந்தேகம் வரல. ஆனா இவர் வரவேற்றது மட்டும் உங்களுக்கு சந்தேகத்தை எழுப்புதே அப்படின்னு கேட்டா, யோக்கியம் வரும்போது சந்தேகம் வராது சார், அயோக்கியம் வரும்போது தான் சந்தேகம் வரும். நீங்க போய் பன்னெண்டு தொகுதி பதினஞ்சு தொகுதி கொடுங்கன்னு பாஜக இடத்துல பேரம் பேசிய செய்தி வெளியாயிடுச்சு. ஒன்றிய அமைச்சர் பொறுப்புக்கு நீங்க வர்றீங்கன்னு பிரதான ஊடகங்கள்ல செய்தி ஆகுது. சிராக் பஸ்வான் இடத்துக்கு உங்களை கொண்டு வர போகிறது பாரதிய ஜனதா கட்சி, சிராக் பஸ்வான் பீகார் அரசியலுக்கு போறாருன்னு செய்தி வெளியாயிடுச்சு. செய்தி வெளியான உடனே நீங்க என்ன பண்றீங்க? நிர்வாக குழுல மறுக்கணும்ல.
கண்டிப்பா.
இப்படி ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. மற்ற விஷயங்கள் எல்லாம் யார் இந்த செய்தியை வெளியிட்டது, துரோகி எங்கே இருக்கிறார் எல்லாம் கேட்கறீங்கல்ல. அப்ப இந்த விஷயத்தை கேட்டுங்கள, என்னுடைய உறவினர்கள், என்னுடைய நண்பர்கள், என்னிடம் பேசாதவர்கள் கூட என்னை அழைத்து வாழ்த்து சொல்கிறார்கள், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்பனா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? எனக்கு இது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறதுன்னு சொல்வதன் மூலமாக உங்களுடைய ஆசையை மாவட்ட செயலாளர்களிடத்துல, நிர்வாக குழுவிடத்துல எடுத்து வைக்கிறீங்க. ஒண்ணு வேணாம், இப்போ ஒரு நாடாளுமன்றத்துல அவருடைய நிறைவு பெறும் விழா, வழி அனுப்பு விழா, பிரிவு உபசார விழா இல்லையா? பிரியா விடை கொடுத்தாங்க அவருக்கு. ராம்தாஸ் அத்வாலே என்ன பேசுறாரு? ராம்தாஸ் அத்வாலே, நீங்க பாஜக கூட்டணிக்கு வந்தா உங்களை மீண்டும் எம்பி ஆக்குறோம்னு பேசினார். நாடாளுமன்றத்தில் சண்டமாருதம் செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லையா? ராஜீவ்காந்தியை எங்கே ஓடுகிறீர்கள் என்று கேட்டவர் இல்லையா? இந்திரா அம்மையார் என்னோடு இருக்கிற ஒட்டுமொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சரி, வைகோ ஒருவரும் சரி என்று பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லையா? ஈழத்தமிழர்களினுடைய ரத்தத்தை கைகளில் தேய்த்து கொண்டு நாடாளுமன்றத்துக்கு வந்திருக்கிறீர்கள் என்று மன்மோகன் சிங்கை பார்த்து கேட்டவர் இல்லையா? இப்படியெல்லாம் பேசிய வைகோ நிசப்தமாக இருக்கிறார். ராம்தாஸ் அத்வாலேக்கு நான் கொள்கைக்காக இயங்குகிறவன், உங்களுடைய இந்த ஆசை வார்த்தைக்கு நான் மயங்க போவதில்லை. ராம்தாஸ் அத்வாலே அவர்களே, உங்கள் அன்புக்கு எனக்கு மிகுந்த நன்றியை, என்னுடைய நன்றி எறிதலை நான் தெரிவிக்கிறேன். ஆனால் நான் திராவிட இயக்கத்தினுடைய லட்சியத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற களத்தில் நிற்கிறேன். உங்களுடைய ஆசையை நான் இணங்க மாட்டேன். என்னை ஒருபோதும் வளைக்க முடியாது. பேசியிருக்கணுமா இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் பேசலையே, பாராளுமன்றத்துல மறுப்பு சொல்லலையே.
கண்டிப்பா.
அப்ப என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு கணக்கு போடுகிறீர்கள் என்ற அர்த்தம். அதனாலதான் மக்கள் சந்தேகப்படுறாங்க. இப்ப புரியுதா ஏன் எங்க மீது மட்டும் சந்தேகம் வருது? துரையினுடைய ரசிகர்கள் கேட்கிறாங்கல்ல, திருமா மீது வராத சந்தேகம், திமுக மீது வராத சந்தேகம் எங்கள் மீது மட்டும் வருகிறதே என்று சொன்னால், உங்களுடைய முகம் அம்பலப்பட்டு போன காரணத்தால், உங்களை பற்றி மக்கள் தெரிந்து கொண்ட காரணத்தால் உங்களை சந்தேக கண்ணோடு பார்க்கிறார்கள். இவ்வளவுதான் வேறுபாடு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. ஏன்னா திருமாவளவன் அவர்கள் மீது இதே மாதிரியான அஹ் குற்றச்சாட்டுல வைக்கப்பட்டது. அதாவது இல்ல திருமாவளவன் திமுக கூட்டணியில இருந்து வந்துருவாரு, அஹ் பாஜகவுக்கு வருவாரு சொல்லும் போதெல்லாம் அவர் ஒரு ஒரு முறையும் ரொம்ப கட் அண்ட் கிளியரா இல்ல நாங்க திமுக கூட்டணியில் தான் இருப்போம், பாஜக எங்கள் கொள்கைக்கு எதிரானது அப்படின்ற ஒரு கிளியர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்படியான ஸ்டேட்மெண்ட் நம்ம இதுவரையும் மதிமுகல இருந்து இதுவரையும் நம்ம பார்க்கல. சோ இதுதான்
ஒண்ணும் இல்ல, ஒரே ஒரு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்க சொன்னீங்க, அதனால நான் குறுக்கிடுறேன், மன்னிக்கணும். திருவாரூர் பொதுக்கூட்டத்தில் அண்ணன் திருமா பேசினார். இன்றைக்கும் அந்த காணொலி இருக்கிறது. பாஜகவோடு எந்த காலத்திலும் கூட்டில்லை என்பது பேசுவது அல்ல செய்தி. பாஜகவில் இருந்தவர்கள் விசிகாவுக்கு வராதீர்கள்னு சொன்ன, அங்க போய் அந்த வாடைப்பட்டவர்கள் கூட இங்கே வந்து சேர்ந்து விடாதீர்கள். என்றைக்கு நீ பாஜகவில் சேர வேண்டும் என்கிற எண்ணம் உன்னுடைய மூளைக்குள் வந்ததோ அந்த இடத்திலேயே நீ எல்லாமும் இழந்து போய்விட்டாய். நீ இனிமேல் விடுதலை சிறுத்தைகளுக்கு தேவையில்லை. எனவே பாஜகவுக்கு போய்விட்டு வந்தவர்கள் இங்கே வரக்கூடாது. நிர்வாகிகளுக்கு சொல்கிறேன், எந்த இடத்திலும் அவர்களை சேர்த்து விடாதீர்கள்னு சொன்னார். எனக்கு தெரிய இந்திய துணை கண்டத்தில் பாஜகவோடு கூட்டில்லை என்று அறிவித்ததை தாண்டி பாஜகவுல இருக்கிறவங்க இங்க வராதீங்கன்னு சொன்ன ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. நான் கேட்கிறேன், ஓப்பன் சேலஞ்ச், நீங்க பாஜகவோடு கூட்டணி இல்லை தானே, நாளைக்கு அறிவிக்க சொல்லுங்க, துரையை அறிவிக்க சொல்லுங்க. பாரதிய ஜனதா கட்சியோடு எந்த நிலையிலும் கூட்டணி இல்லை அறிவிச்சிருவீங்களா? அறிவிப்பதற்கு உங்களுக்கு தெம்பு இருக்கா? அறிவிக்க மாட்டீங்க. காரணம் என்னன்னு கேட்டா, திரைமறைவு பேரங்களை பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள். இப்போது கூட நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் துவங்கிய நேரத்தில் கூட பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதாக செய்தி. இவர் தாமதமாக வந்திருக்கிறார் அனைத்து கட்சியினுடைய இந்தியா கூட்டணியினுடைய கூட்டத்துக்கு. இவர் தாமதமாக வருவதற்கு முன்னால் யாரை சந்தித்து விட்டார் என்கிற செய்தியெல்லாம் டெல்லி வட்டாரத்திலிருந்து வந்திருக்கிறது. முதலமைச்சர் ரொம்ப கன்சர்னா இதெல்லாம் பார்க்கிறார். முதலமைச்சருக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறாங்க இவங்க. அவர் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். மிகுந்த அமைதியோடு இருக்கிறார், மிகுந்த நிதானத்தோடு இருக்கிறார், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே இருக்கிறார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் நன்றி சார்.
நன்றி.